திரு ஹென்றி பேசிட்டு இருக்கும்போது நம்மளோட பாலு சார் ஒன்று சொன்னார். இந்த 2017 வந்து உயர்த்தப்பட்ட வழிகாட்டி மதிப்பை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், அதே போல் அந்த பதிவு கட்டணம் 9+2 இருக்கிறத 7+2 மாற்றுகிறோம் அப்படின்ட்டு சொன்னது. அப்படிங்கிறது வந்து ஒரு ஐஜியினுடைய முடிவோ ஒரு செக்ரட்டரியினுடைய முடிவோ கிடையாது. அது இந்த ஸ்டேட்டோட அசம்பிளியில் சொல்லப்பட்ட ஃபினான்ஸ் மினிஸ்டரால சொல்லப்பட்ட விஷயம் அது. ஆனால் பாலு சார் வந்து பேசும்போது சொன்னார், யாருக்கோ ஆதாயம் அடைவதற்காக, யாரோ சிலர் ஆதாயம் பெறுவதற்காக இதை பண்ணியிருக்காங்களோன்னு கூட நினைக்க தோன்றுகிறதுன்னு சொல்றாரு. அது மிகைப்படுத்தப்பட்டதா இல்லை நிஜமாலுமே அப்படிதான் நடந்ததா?
இல்லை, பாலு சார் சொன்னது வந்து 2017ஆம் ஆண்டு 33% குறைக்கப்பட்டதை சொல்றார், உயர்த்ததை சொல்லலை, குறைக்கப்பட்டதை அவர் சொல்றாரு.
குறைக்கப்பட்டது திரும்ப குறைக்கப்பட்டதை திரும்ப பெற்றதா? கரெக்ட்.
அப்போ குறைச்சிருக்கும் பொழுது அப்பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அமைச்சர் பெருமக்கள், தொழிலதிபர்கள்லாம் அந்த கைட்லைன் வேல்யூ 3 கோடி இருக்கிறத 2 கோடிக்கு வந்துடுச்சு. ஆனால் அப்போ வந்து நீங்கள் 7% ஸ்டாம்ப் டியூட்டி, 2% ஃபீஸு, 9% இருந்தது. அதனை வந்து மாற்றி அமைத்து, சாரி 8+1 தான் இருந்துச்சு. அதை வந்து 7+4 மாற்றினாங்க. 7% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 4% ஃபீஸாகவும் 11% மாற்றினாங்க. அப்போ 11% போது நீங்கள் 2 கோடி ரூபாய்க்கு 22 லட்சம் தான் வரும். ஆனால் அப்படி குறைக்கும் பொழுது நமக்கு ஒயிட் மணி வந்து நமக்கு கம்மியாக இருக்கும் இல்லையா? 300 கோடி மதிப்புள்ள சொத்தை 200 கோடி ரூபாயில் வாங்கிடலாம். ஸோ அதனால் சில பேர் ஆதாயம் அடையிறதுக்காக அந்த சொத்துக்களை கம்மியாக வாங்கி போடணுங்கிறதுக்காக குறைச்சிருப்பாங்களோன்னு எனக்கு ஐயப்பாடு இருக்குது, சந்தேகம் இருக்குன்னு சொன்னார்.
ஓ அப்படி, ஓகே ஓகே.
பட் ஆனால் உயர்த்தினதை பற்றி அவர் சொல்லலை. ஆனால் உயர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு திமுகவினுடைய IT wing செயலாளர் யாரோ ஒருத்தர் பேசினார். அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அதில் வெறும் 0.% தான் கம்மியாகும், அதெல்லாம் கம்மியாகலன்னாரு. 2 கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு இருக்கும் பொழுது 11% இருக்கும்போது வெறும் 22 லட்சம் தான். ஆனால் 3 கோடியாக உயர்த்தப்படும் பொழுது அது 27 லட்சமாகவும் ப்ளஸ்ஸு 3 கோடி ரூபாய்க்கு ஒரு 3 லட்சம் டிடிஎஸ்ஸாகவும் கட்ட வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டியோட இவங்க 22 27 ஒரு 25-30% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது வந்து அவருக்கு புரியல. ஆனால் 11% நாங்கள் வந்து 9% குறைச்சிட்டோன்றாரு. அதெல்லாம் வரவேற்க வேண்டியது தான். இப்போ இந்த உயர்த்தினதுனால வங்கிகளில் கடன் பெறுகின்றவர்களுக்கு சொற்பமாக தான் வங்கிகளில் கடன் பெறுறாங்க. அவங்களுக்கு இது பெருமளவில் பயனுள்ளதாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு 10% பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் 90% பேங்க் வந்து லோன் கொடுத்துரும். ஆனால் கிராமப்புறங்களில் இப்போ நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய நகர்ப்புறங்களில் இங்கே நிறைய பேர் வந்து லோன் போட்டு வாங்குவாங்க.
எனக்கு ஒரு விஷயம் வந்து ஒன்று சொல்லுங்க. அதாவது அரசாங்கம் சொல்றது என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் குறைக்கப்பட்டதை நாங்க திரும்ப பெறுகிறோம்னு சொல்றாங்க. கரெக்டா?
Absolutely correct
Correct. Okay. இப்போ உங்களுக்கு அவங்க குறைக்கப்பட்டதை திரும்ப பெற்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
sir. Real estate நிறுவனங்கள், நீங்கள் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களுக்கு பெருமளவில் இதில் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை சார்.
அபிவிருத்தியாளர்களுக்கு எந்த பாதிப்பு?
எந்த பாதிப்பும் இல்லை. எங்கே பாதிப்புனா, நீங்கள் சந்தை மதிப்புக்கு நான் இப்போ ஒரு ஏக்கருக்கும் வீட்டுமனை பிரிவுக்கும் வித்தியாசங்கள் சொன்ன உங்களுக்கு வங்கிகள் வந்து எந்த அடிப்படையில் அதை எடுக்குதுன்னா, நீங்கள் ஒரு 1000 ரூபாய் நான் ஒரு வீட்டு மனையை வந்து layout டை ஒரு பிளாட்டை ஸ்கொயர் ஃபீட் விற்கிறேன்னு சொன்னால் 500 ரூபாய் அந்த நிலத்துக்கான மதிப்பாகவும் 500 ரூபாய் டெவலப்மெண்ட் சார்ஜஸாகவும் எடுக்குது. 1000 ரூபாய் வந்து நாங்கள் சேல் பண்ணோம்னா 500 ரூபாய் கைட்லைன் வேல்யூ, 500 ரூபாய் டெவலப்மெண்ட் சார்ஜஸ். இந்த அடிப்படையில் இவங்க வழிகாட்டி மதிப்பு பண்ணியிருந்தால் பரவாயில்ல. நாங்கள் விற்கிறதே 1000 ரூபாய் தான். ஆனால் இவங்க 1500 ரூபாய் வழிகாட்டி மதிப்பு சில இடங்களில் பண்ணியிருக்கிறாங்க. சில இடங்கள்ல 1000 ரூபாய் விற்கிற இடத்துல 200 300 பண்ணியிருந்தாங்க. இதை எல்லாமே இவங்க கண்மூடித்தனமாக முரண்பாடாக உயர்த்துறாங்க. ஸோ உயர்த்திட்டு நீங்கள் நல்லா சொன்னீங்களே, மார்ச் 2023 வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது. சீரமைச்சாங்க, செம்மைப்படுத்தினாங்க, சீர்தூக்குனாங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க, போலி ஆவணங்களை தடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் சில குளறுபடியினால் அதுவும் ஸ்டே, இப்போ அதுக்கும் அப்பீல் போயிருக்காங்க, சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சந்தையில் போய், நான் ரொம்ப சிம்பிள் சார், வங்கி எப்படி வேல்யூ பண்ணுது? நீங்கள் போய் மார்க்கெட்டில் விசாரிங்க, 1000 ரூபா விற்குதா, 1 கோடி ரூபா விற்குதா, 50 லட்ச ரூபா கைட்லைன் வேல்யூ, 50 லட்ச ரூபா டெவலப்மெண்ட் சார்ஜஸ். அதில் தான் நாங்கள் ஸ்ட்ரீட்டு கொடுக்குறோம், OSR கொடுக்குறோம், லொட்டு லொசுக்கு எல்லாம் எங்களுக்கு அதில் தான் போகுது. நீங்கள் அப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் உங்களை எதுவுமே சொல்லலை. இதில் என்னென்னா, பெரு நிறுவனங்களுக்கு டாலஸ்ட் builders இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து நீங்கள் 31/3க்கு முன்னாடி உள்ள வேல்யூ போட்டாங்கன்னா பிரீமியம் எஃப்எஸ்ஐ கூடுதலாக வாங்குவாங்க. அந்த பிரீமியம் எஃப்எஸ்ஐக்கு இவங்க பணம் கட்டணும், கைட்லைன் வேல்யூக்கு பணம் கட்டணும். அது குறையுங்கிறதுனால இந்த பெருநிறுவனங்களுக்கான அமைப்பு வந்து தொடர்ந்து இதை முன்னெடுக்குது. ஆனால் அரசை பொறுத்த வரைக்கும் இதை கூட்டினதை கூட்டினது தான், இதை ஒன்றும் குறைக்க போகிறதில்ல. அப்பீல் போகும், அப்புறம் திரும்ப வந்து இப்போ அப்பீலில் இப்படி நீங்கள் உறுதிப்படுத்தின உடனே அடுத்தது இம்மிடியேட்டாக என்ன பண்ணுவாங்க, நிபுணர்களுடைய கருத்து கேட்பாங்க, பொதுமக்களுடைய கருத்து கேட்பாங்க, சப் கமிட்டியோட கருத்து கேட்பாங்க, டக்கு டக்குன்னு இதை ரிவைஸ் பண்ணி போட தான் போகிறாங்க. ஆனால் நீங்கள் போடுறதை என்ன பண்ணுங்கன்னா, வங்கி எடுக்கிற மதிப்பின் அடிப்படையில் போடுங்க ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் மாநகராட்சிகளில் நிலமே இருக்கக்கூடாதா? நிலமாக பதிவு பண்ணும்பொழுது நீங்கள் 47 கிளாஸ் A1 சொல்லி ஒரு சட்டப்பிரிவு இருக்கு. அந்த சட்டப்பிரிவு வாய்மொழியாக நீங்கள் எங்கேயுமே பதியக்கூடாதுன்றாங்க. சார் பதிவாளர்கிட்ட போன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சார் மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் டிஆர்எஸ் சொல்ல சொல்லுங்கள் சார்ன்றாரு. டிஆர் கிட்ட போனோம்னா, சார் மன்னிச்சிடுங்க சார், கொஞ்சம் நீங்கள் டிஐஜி கிட்ட சொல்ல சொல்லிடுங்க சார். என்னங்க ஏங்க 47 கிளாஸ் A சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டீங்களா, அதில் அனுமதிக்க மாட்டேன்னு. முரண்பாடு உள்ள வழிகாட்டி மதிப்புகளை களையறதுக்கு தானுங்க 47 கிளாஸ் A1, அதில் ஏங்க பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க? குறைவு முத்திரை தீர்வு சட்டப்பிரிவை ஏன் பயன்படுத்த மாட்டேறீங்கன்னு கேட்டோம்னா, சார் மன்னிச்சிருங்க சார், நாங்கள் சம்பளம் வாங்குறோம். நேர்மையான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒன்று டிஐஜி பார்க்க சொல்கிறாங்க. டிஐஜியை பார்த்தா நீங்கள் ஐஜியை பாருங்கன்றாங்க. இந்த ஐஜிக்கு என்னதான் நிர்பந்தம், ஏன் அவருடைய கை கட்டப்பட்டிருக்கிறது, ஏன் அப்படி இப்படி இருக்குன்னு? அதாவது சார், நீங்கள் கொள்கை முடிவு ஓகே, நீங்கள் வந்து வருவாய் பெருக்கம் ஓகே, மார்க்கெட் உயருது ஓகே, ஏன் இந்த 47 கிளாஸ் A1ங்கிற முத்து குறைவு முத்திரை தீர்வு சட்டப்பிரிவை பயன்படுத்துறதுக்கு வாய்மொழியாக தடை விதித்திருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு டிஐஜி சொல்றாரு என்கிட்ட, சார் அது டிஐஜி தான் சார் பார்த்து சொல்லணும்னா அப்படி என்ன ரூல் போட்டிருக்கீங்க சொல்லுங்க, அப்படி என்ன கைட்லைன் இருக்கு சொல்லுங்க, அப்படி என்ன ஆக்ட் இருக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாரு என்ன. நான் கேட்டேன், அப்போ 47 கிளாஸ் A1 பதிவு செய்யக்கூடாதுன்னு என்ன ஆக்ட் இருக்கு சொல்லுங்க, என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்டேன். ஆர்குமெண்ட் வளருது. பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, ஹென்றி சார் வந்து என்ன இதில் குறைவு முத்திரை தீர்வையில் பதிவு பயனை சொல்லி வலியுறுத்துறாரு, அழுத்தம் கொடுக்குறாரு. நான் ஒரு கூட்டமைப்பினுடைய தலைவர் சார். இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாநகராட்சியில் 65 பேர் உரிமையாளர்கள் இருக்கிறாங்க. 2022 கிரைய ஒப்பந்தம் போடப்படுது, ஒரு சென்ட் 1.25 லட்சம் ரூபான்னு 3.5 ஏக்கர் பதிவு பண்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய இந்த பதிவுத்துறை வழிகாட்டி இந்த கைட்லைன் சுற்றறிக்கைப்படி நீங்க ஒரு சதுரடி 600 ரூபா விற்கணுன்றாங்க. 600 ரூபா பதிவு பண்ணணும்னா 2.75 கோடி ஆகுது. ஆனால் 65 பேரும் சேர்ந்து விற்கிற விலை 1.25 கோடி. அவங்கள ஒன்றிணைக்கிறதுக்கு, சேர்க்கறதுக்கு, பதிவுக்கு கொண்டு வர்றதுக்கு 2 ஆண்டு கால போராட்டம். 2022லேருந்து 1.5 ஆண்டு காலம். இதில் திடீர் திடீர்னு ஒருத்தன் செத்து போகிறான், அவனுக்கு டெத்து லீகலார் வாங்கிட்டு வரணும். அடுத்து ஒருத்தன் செத்து போகிறான். இப்படி ஒருங்கிணைக்கிறதுக்கே 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பதிவு பண்ண போனால் நீ சதுரடி 600 ரூபா தான் பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? விற்கிறவன் சொல்கிறான், நான் விற்கிறதே 1.25 கோடிக்கு தான் விற்கிறேன், நான் எதுக்கு 600 ரூபா சதுரடி விற்கிறேன், அப்போ நீ 600 ரூபா எனக்கு கொடுங்கிறான். டிரான்சாக்ஷன் நடக்கலை. வாங்குறவர் என்ன பண்ணுறாரு, வேற வழியே இல்லாமல் இவர் சொன்னபடி ஆவணத்தில் குறிப்பிட்டு 1.25 லட்சம் குறிப்பிட்டுட்டு இவர் வந்து 2.75 கோடிக்கு கரையம் பண்ணுறாரு. அதுக்கான stamp duty, registration fees, TDS யார் கட்டுறது? வாங்குகின்றவர்கள் தான் கட்டணும். அப்போ அந்த நிலத்தினுடைய பிரச்சனை என்ன ஆயிடுச்சு? இதை இப்படி ஒரு பிரச்சனை இது சம்பந்தமா நேரடியாக நான் பதிவுத்துறை தலைவருக்கு சந்திச்சு பரிந்துரை கொடுக்குறேன். லெட்டரேட்ல லெட்டருக்கு ஒரு நம்பர் கொடுத்து ஒரு ரிஜிஸ்டர்ட் அசோசியேஷன் பாடிஸ் ஒரு ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் அதை நடவடிக்கை எடுக்கல, அவர் கன்சிடர் பண்ணவே இல்லை.
ஓகே
அடுத்தது 8 ஏக்கர் 20 சென்ட் திருவண்ணாமலை பதிவு மாவட்டத்தில் நஞ்சை நிலம். அவர் வாங்குறது 15,000 ரூபா சென்ட் வாங்குறாரு. ஆனா பக்கத்துல 175 ரூபா சதுரடி இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக நஞ்சை விவசாய நிலத்தை நீங்க 175 ரூபாய்க்கு பண்ணுங்கன்றாரு. நான் உடனடியாக சொல்றேன், ரைட் சந்தோஷம், சதுரடியில நீங்க எனக்கு பண்ணி கொடுங்க, நான் அது பண்ண மாட்டேன். நீ சென்ட் கணக்கில் தான் டாக்குமெண்ட் போடணும், ஆனால் ஃபீஸ் கட்டுறது மட்டும் சதுரடி கணக்கில் தான் பண்ணணும். இந்த முரண்பாடுகளை களையிறதுக்கு தானே சார் 47 கிளாஸ் A1 இருக்கு.
okay okay ஓகே பேசலாம். ஒரு
இதையெல்லாம் பயன்படுத்தாம இந்த பதிவுத்துறை தான் தோன்றித்தனமா தன் இஷ்டம் போல ஏதோ தலையில கிரீடம் வச்சிருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு முதல்வர் வந்து என்ன நினைக்கிறாரு, சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு சில அதிகாரிகளுடைய இந்த அதிகார துஷ்பிரயோகத்தினால ஒட்டுமொத்த பதிவுத்துறைக்கும் நீங்க ரொம்ப அவப்பெயர் ஏற்படுது. இதனால பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க பெருமளவில். நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் நடக்கவே இல்லை.
ஓகே பேசலாம். ஓகே
இவங்க வருவாய் பெருக்கம்ன்ற அடிப்படையில் நீங்க document, number of document transaction, multiple transaction நடக்கணும்ல, அதை தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இந்த பிரச்சனைகளை கலைந்தால் மட்டும்தான் இந்த பதிவுத்துறை நிம்மதியா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் சம்பந்தமான பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயத்திலையும் சில மாற்றங்கள் கொண்டு வந்துருவாங்க. அதற்கும் கிரெடாய் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கு. அதை குறித்த மறுபரிசீலனை ஏதாவது அரசு பண்ணியிருக்கா?
இல்லை, நிச்சயமா செய்யணும் சார். இவங்க கர்நாடகாவில் இவங்க என்ன பண்றாங்க, கர்நாடகாவில் வந்து இப்படி காம்போசிட் வேல்யூ கூட்டு மதிப்பு வந்து இருக்குது, அந்த அடிப்படையில் நாங்கள் உயர்த்துறோம்னு சொல்லி ரேண்டமாக பொத்தம்பொதுவாக இவங்க போடுறது வந்து ஏற்புடையதா இல்லை சார். என்னென்னா இங்கே வந்து இப்போ செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட், நீங்கள் நியூ ஃப்ளாட் நீங்கள் ஒரே தெருவில் ஒரு ஏக்கரில் கட்டுறான்னு சொன்னால் அவன் ஸ்விம்மிங் பூலு, கோர்ட்யார்டு, பில்லியார்ட்ஸு, அப்புறம் மெடிடேஷன் சென்டரு, ஒரு கம்யூனிட்டி ஹாலு, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் நிறைய கொடுத்து அவன் வந்து அதை விற்பனை செய்வான். அவன் 10,000 ரூபாய்க்கு விற்பான். அதுக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் ஒரு சிறு நிறுவனம் ஒரு கிரவுண்ட் +2 ஆர் கிரவுண்ட் +1 கொடுத்து அவர் 6,000 ரூபாய்க்கு விற்பார். ஏன்னா அவன் அம்யூனிட்டிஸ் எக்ஸ்பெண்டிச்சர் நிறைய இருக்குது, அவன் 10,000 ரூபா விற்பான். இவங்க 6,000 ரூபாய்க்கு விற்பாங்க. இவங்க ஒரு தெருவில் மொத்தமாக நீ 15,000 ரூபாய்க்கு விற்கணும்னா 10,000 ரூபா விற்கணும்னு விற்க முடியல, 6,000 ரூபா விற்கணும்னு விற்க முடியல. அங்கே ரீசேல் ஃப்ளாட் 4,000 ரூபாய்க்கு இருக்கும், அவனும் வாங்க முடியல. இதெல்லாம் பதிவுத்துறை தலைவர், அந்த நிர்வாகம், ஏன்னா அறிவார்ந்த அமைப்பு. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் ஒரு 10 மாநிலங்களில் இதெல்லாம் ஒரு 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 அந்த லிஸ்ட்டில் 10ல் ஒரு மாநிலமாக வரும். அடிப்படை கட்டமைப்புகள்லாம் மேம்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்பாக இருக்குது. நிறைய சட்டத்திட்டங்கள் மாற்றி அமைச்சிருக்காங்க. நானே இதே மக்கள் மன்றத்தின் வாயிலாக இந்த பதிவுத்துறையை பாராட்டி இருக்கிறேன். நல்லது செஞ்சால் பாராட்டத்தான் வேணும், மக்களுக்கு எதிரானது செஞ்சால் மக்கள் நலனுக்கு எதிரானது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது இதெல்லாம் தயவு செய்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு, ஏன் மகாராஷ்டிராவை எடுத்துக்கங்களேன், மொத்தமே வந்து registration ஃபீஸ் அதிகப்படியாக 30,000 ரூபா தான், 2%லாம் இல்லைங்க, அதிகப்படியாக உச்சபட்சமாக 30,000 ரூபா தான் பதிவு கட்டணம்.
ஓகே, சுருக்கமா. ஓகே okay
எடுத்துக்கங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அஃபோர்டபுள் ஹவுசிங் 45 லட்சம் தான் மைய அரசே வைக்குது, இவங்க ஸ்லாப் 50 லட்சம் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஏற்புடையதா இல்லை. முழுக்க முழுக்க இதெல்லாம் என்ன, வாங்குகின்ற பொதுமக்களுடைய இல்ல கனவுகளை நசுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் ஒன்றும் வணிக, அதாவது வணிக வரின்றது தனி, பதிவுத்துறைன்றது தனி. பதிவுத்துறையை வியாபாரம் மாதிரி பண்ணுறீங்க, அதான் பிரச்சனை. வியாபாரத்தில் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி இதை வணிக வரியாக பார்க்குறீங்க, அது வேண்டாம். நீங்கள் குறைச்சிக்கிட்டு இந்த அரசு முதல்வர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறாரு. வாக்களித்தவங்க வாக்களிக்காதவங்களுக்கு சேர்த்து நான் செயல்படுவேன்றாரு. ஆனால் நீங்கள் செயல்படுறது வாக்களித்தவங்க வாக்களித்தவங்க மொத்த பேருக்கும் பொத்தம் பொதுவாக இந்த கட்டுமானம் உள்ளிட்ட real estate துறையை முடக்கிற மாதிரி, நசுக்கிற மாதிரி, காலி பண்ணுற மாதிரி செய்யறதெல்லாம் ஏற்புடையதா இல்லை.
okay
நீங்கள் இதை நான் சொன்னால் உடனே வந்து ஹென்றி இப்படி பேசிட்டாரு, நீங்கள் நான் ஹென்றி எனக்காக பேசலை, எனக்கு பிரச்சனையே இல்லை, பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்காக, கட்டுநர்களுக்கு பிரச்சனைகளுக்காக தான் உங்ககிட்ட கொண்டு வரோம்.
okay okay
இதெல்லாம் கலைங்க, கூப்பிட்டு பேசுங்க, இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இதுக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது. அப்புறம் நீதிமன்றத்தில் இப்படி தொடர்ந்து இப்படி ஆட்சிக்கு எதிராகவே நீங்கள் வந்து இப்படி நான் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு கேஸ் போட்டு கேஸ் போட்டு கொண்டுட்டு இருந்தா எதிர்கட்சிகள் பொறுப்புள்ள தலைவர்கள்லாம் இதை சுட்டி காட்டி சமட்டி அடின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
முடிக்கிறேன்.
இது அரசுக்கும் அவப்பெயர். நீங்கள் செய்யக்கூடிய திட்டத்தை தெள்ள தெளிவாக முன்கூட்டியே திட்டமிட்டு எங்களை போன்றவர்கள், பொதுமக்களுடைய பிரதிநிதிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் அழைத்து பேசி நல்ல விதமாக மக்களுக்கு பயனுள்ள வகையில் நீங்கள் திட்டம் திட்டினீங்கன்னா உள்ளபடியே சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே,
நீங்கள் எப்படி 2023 மார்ச்சுக்கு முன்னாடி செயல்பட்டீங்களோ அதை விட சிறப்பாக செயல்படுங்க. எங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு.
நல்லதுங்க.
மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம், அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்றது தான் வேண்டுகோள். ஏன்னா வேறு வழி இல்லையே, மக்கள் மன்றத்தினால தான் அரசுக்கு சொல்லியாக வேண்டிய கடமை இருக்குது.
ஓகே ஓகே, நல்லதுண்ணா,
எதனால நாளைக்கு போய் அங்கே தான் நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுக்கு. அதனால் அரசு புரிஞ்சுக்கிட்டு செய்யும் நம்புறோம் சார்.
நன்றி நன்றி. நாங்கள் இதை வந்து நிறைய பேர் உட்கார வச்சு பேசினா இந்த பிரச்சனையினுடைய முழுமையான விவரங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த முடியாதுங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இது குறித்து நல்லா தெரிஞ்ச ரெண்டே பேரை மட்டும் இன்னைக்கு நாங்கள் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டோம். நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியில் பங்கேற்ற ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நேயர்களே, நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.